நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் இதெல்லாம் நடக்குதுன்னு பொய் சொல்ல வச்சுக்கோ, செவிலு வேலையை வைப்பா அப்படின்றது நிறைய பேர் கடுப்புல இருப்பீங்க. மறக்காம கடுப்புல இருக்கிறீங்களா கமெண்ட் பாக்ஸ்ல நல்லா கழுவி கழுவி ஊத்தி விட்டு போங்க. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்து இருக்க கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, ஸோ எப்பா எதுக்குடா எனக்கு இந்த வாழ்க்கை, என் புள்ள என்கிட்ட வந்து வாழ்வா, என் புள்ள நானும் சந்தோஷமா இருக்கலாம், என் புள்ளைய நல்ல நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி அம்மா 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 பணக்கார பொண்ணு கல்யாணம் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில எந்த பணம் இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. பணம் எப்பனாலும் வரும், எப்பனா குணம், அந்த குணம்ன்றது தான் வாழ்க்கையில. இதே அதே இவன் நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணை கூட்டினாரா, அவன் என்ன நினைப்பா, போயுமா இவன் கேள்வி இவளுக்கெல்லாம் சாப்பாடு போடணுமா, இவளெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு ஓரம் போட்டு போயினே இருக்கலாம், இவளுக்கு சோறு வேற சுக்காரமா எது ஒன்று கேட்டாலும் சரி மூஞ்சி வச்ச மாதிரி பேசிட்டு போயினே இருந்துடும். அதுக்கு தான் குணம் இருக்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு போயினே இருக்கும். அதுக்கு தான் நம்ம இலக்கியா கம்முன்னு கும்முன்னு இருக்காங்க. அதனால நம்ம கௌதம் சைலண்டா ஏத்துன்னு வாழ்க்கை ஜம்முன்னு போயினே இருக்காரு. கௌதமோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கிறதுக்கு யார் காரணம்? நம்ம இலக்கியாங்க. நம்ம இலக்கியா இலக்கியா இல்லைன்னா வச்சுக்கோ கௌதம் ஜெயிச்சிருப்பாரு. இருந்தாலும் இலக்கியா மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை ஜெயில தன்னை இந்த பைரவி அஞ்சலி ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிடுங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கேன். மறுபக்கம் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கல, சொர்ணா சொர்ணா நீ கொலை பண்ணுவியா சொர்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க, சொர்ணா எதுன்னு நானும் முயற்சி பண்றேன் சார், முயற்சி பண்றேன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா அந்த இலக்கியாவை டச் கூட பண்ண முடியல சார், அந்த அளவுக்கு இலக்கியாவை பின்னாடி அப்படியே சும்மா போர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் என்ன சும்மா பருப்பு நினைச்சுக்கலாம், டேய் பொறுப்புடா கௌதம் பொறுப்பு. அது மட்டும் இல்லாம இலக்கியாவுக்கு இப்போ வார்டனும் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வார்டனோட குழந்தையவே காப்பாத்திருக்காங்க, உயிரும் காப்பாத்திருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம இலக்கியாவை வார்டன் சும்மா விடுவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டு இலக்கியாவை காப்பாத்துறது தான் அவங்களோட முதல் குறிக்கோள், முதல் லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம வார்டனை நம்ம எங்க தூக்கி வைக்கணும்? மலையில தூக்கி வைக்கணும். தூக்கி வச்சு கொண்டாட நம்ம இலக்கியாவை காப்பாத்துறதுனால. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் அந்த எஸ்எஸ்கே இருக்கால படுபாவி, அவன் ஒரு பக்கம் போன் பண்ணி ஆபா அவளை கொண்டுடா கொண்டா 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 அப்படின்னு சொல்லிட்டு உஸ்பேதினே இருக்கான். அப்படிப்பட்ட நம்ம எஸ்எஸ்கேவை ஃபர்ஸ்ட் லடுக்கு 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 லடுக்குன்னு குத்துனுங்க அவனை போயிட்டு. எவ்வளவு திமிரு இருந்தா நம்ம இலக்கியாவே கொலை பண்ண சொல்லுவான் படுவா ராஸ்கோல். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இங்கெல்லாம் வேறு ஒழுக. சரி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, என்னடா திரும்ப திரும்ப எஸ்எஸ்கே எஸ்எஸ்கேன்னு என்னடா உனக்கு பிரச்சனை, கான்செப்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. கான்செப்ட் இருக்கு. எஸ்எஸ்கேவை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. எஸ்எஸ்கேவா எதுக்காக அப்படின்னு சொல்ல சொன்னா எல்லாம் உண்மையை ஒத்துக்கிறா. ஆமா நான் தான் கொலை பண்ணேன், ஆமா நான் தான் இது பண்றதுக்கு வந்தேன், இது எல்லாத்துக்கும் காரணம் எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறா. ஆனா இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு உல்டாவா நிறைய விஷயம் நடந்திருக்குங்க. என்னவோ உல்டாவாவா, என்னடா சொல்ற, ஏதோ சொல்ற, எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, கொஞ்சம் விரிவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துன்னு இருப்பீங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, கரெக்டா அவ கொலை பண்றதுக்கு வருவான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கௌதம் கணிச்சிட்டு கரெக்டா இலக்கியாவை சேஃப்டி, அது ஒரு சேஃப்டி ஜாக்கெட் மாதிரி. அதை போட்டேன்னா கத்தியில குத்தினாலும் சரி, புல்லட் பொருட்பட்டாலும் சரி, ஒன்றும் ஆகாது. அப்படி படத்தை போட்டுன்னு இருக்கா. கத்தியில குத்தும்போது ரத்தம் அந்த மாதிரி வந்துடுது. உடனே உண்மையெல்லாம் ஒத்துக்கிறா. அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா இருந்துடுறா. அட்டா வேற லெவலில் டேரக்டர் சீரியலை கொண்டு போறாருப்பா. இதை கொண்டு போற வேகத்தை பார்த்தா சீக்கிரமா ஹாலிவுட் அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டு நம்ம இலக்கியா வேற லெவலில் நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தாட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.